நண்டு எத்தனை கிலோ இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து எனக்கு எடுக்க வாய்ப்பு இல்லை. 1000 ரூபாய்க்கு எவ்வளோ நண்டு ஏலம் போயிருக்கு பாருங்கள். இந்த நண்டு கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபா 4000 ரூபா விற்கக்கூடிய நண்டு 1000 ரூபா போயிருக்கு பாருங்கள்.
நம்ம அந்த தர்மாகோல் பாக்ஸ் ஃபுல்லாக வந்து நம்ம மீன் இறால் வச்சுருக்கோம். அப்புறம் வந்து திருக்க மீனுமே வச்சுருக்கோம். இது எங்கே எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறோம்னா பஸ்ஸில் தான் கொடுத்து விட போகிறோம். நம்மக்கிட்ட ஒரு ஆர்டர் சொல்லியிருந்தாங்க, கொஞ்சமாக கேட்டிருந்தாங்க. கொஞ்சமாக இருந்தாலுமே நம்ம அனுப்பலான்றதான் அந்த வீடியோ காமிக்க போகிறேன். இதில் ஃபுல்லாக மீன் தான் பேக்கிங் முடிஞ்சுச்சு.
இல்லை அல்லாத இந்த அல்லாத 850, 900 ரூபா, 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 950, 950, 950. 4 ரூபாய் வச்சுக்கிறேன், 4 ரூபாய் வச்சுக்கிறேன். உனக்கு என்னண்டா இப்ப பிரச்சனை? 900 ரூபா, 950, 950, 950. எம்மாதம்மா 950, 950, 950 ரூபா கேட்குறாம்மா. 950, 950, 950. 1000 ரூபாய் யாருக்காச்சும் அள்ளி கொண்டு நண்டு கிடக்கு கொண்டா. 1000 ரூபாய் யாருக்காச்சும் அள்ளி.
இந்த நண்டோட ரேட்டு ஒரு கிலோ வந்து எப்பொழுதுமே இது வந்து 550, 450, 600, 650 இந்த ரேட்டில் தான் இருக்கும். இன்றைக்கி இந்த நண்டை வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கவுண்டிங்கில் ஒரு நண்டு எண்ணிங்கனாலே 20 நண்டுக்கு மேலே இருக்குது. இது இல்லாமல் ரேட்டு கம்மியாக போனதுக்கு என்ன காரணம்னா அதையுமே நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த நண்டில் வந்து எல்லாமே கால் வந்து உடையாமல் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி எக்ஸ்போர்ட் நண்டாக போகும். ஒரு ரெண்டு கால் வந்து உடஞ்சிருந்தாலோ சில சின்ன சின்ன டேமேஜ் இருக்கும். அப்படிங்கிறப்ப இது எக்ஸ்போர்ட்டுக்கு எடுக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த நண்டு வந்து 1000 ரூபாய்க்கு போனது.
அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் nagoreashok. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மீன் ஏலத்தாங்க காமிக்க வந்திருக்கோம். அது இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கொஞ்சமாக மீன் எப்படி வாங்கி அனுப்ப போகிறோம்னு அந்த வீடியோ ஃபுல்லாக காமிக்க போகிறோம். ஏன்னா நம்ம நிறைய மீன் அனுப்பிட்டுருக்கோம். இந்த மாதிரி கம்மியாகவும் நம்ம அனுப்புகிறதா நம்ம காமிக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள்.
இப்போ எங்கள் ஏரியாவில் இந்த நண்டு 1000 ரூபா எடுத்திருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்களாக இருந்தாலும் சரி, சில சகோதரிகளாக இருந்தாலும் சரி, உங்கள் ஊரில் இந்த நண்டு என்ன ரேட்டுக்கு எடுத்திருப்பீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்புறம் நண்டு கவுண்டிங்கில் எத்தனை நண்டு இருந்துச்சுன்னா அதையுமே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லா டைமும் இந்த மாதிரி வாய்ப்பு வராது. எப்பயாச்சும் போட்டில் வந்து இந்த மாதிரி கழிக்கும் போது கிடைக்கிறதப்ப இந்த மாதிரி வாய்ப்பாக இருக்கும், வாங்கிடலாம்.
பெரிய கொடுமையா இருக்கு. நீ சொன்னாலும் நான் சொல்றது விலை 900 1000 கொடுத்து அல்றாவா? நீ சொன்னாலும் வாங்குறவன உனக்கு கெடுத்து கெட்டு மாட்டான்.
நம்ம இப்போ பாறை மீனை தான் எடுக்க போகிறோம். ஒரு 2 கிலோ சைஸ் அளவு என்ன பண்ண போகிறோம், அந்த பாறை மீனை வாங்க போகிறோம். வாங்கி வந்து அதை அப்படியே துண்டு துண்டாக வெட்டி அப்படி அல்வா அல்வாவாக வெட்டணும். வெட்டி என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்ம பாக்ஸில் வச்சு பேக் பண்ணணும். இப்போ நம்ம மீன் எடுத்து திராசில் வச்சு எடை போட போகிறோம்.
பாறை ரேட்டு பார்த்தீங்கன்னா நேற்று 350 ரூபான்னு எடுத்தோம். இன்றைக்கி ஒரு கிலோ 420 ரூபா. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு ரேட்டாக இருக்குது. நம்ம வந்து அதனால் மீன் ரேட்டை சொன்னாலே வந்து ஒரு நாள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா? இப்போதைக்கு கிடையாது. எல்லாம் ஏறிக்கிட்டு தான் இருக்கும் போல்.
ம்.
250 ரூபாய்க்கு போட்ட திருக்க ஒரு 20 ரூபா நான் சேர்த்து கொடுப்பேன். அப்படியே அரிஞ்சு போட்டு ஆக்கிற சாமான் தோல் போவாரு ஒன்று போவாரு.
மீன் எப்படி நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னு எப்படி இப்போ தெரியும் உனக்கு? ஆ,
நல்லா இருக்கு.
ஸ்கேன் வச்சுருக்கானா?
பார்த்தோன்னு பளிச்சுன்னு தெரியும். மாப்பிள்ளை சொல்ல
ம். மீன் பார்த்தீங்கன்னா வெட்டும் போதே தெரிஞ்சிடும், அதுவும் கையில் பிடிக்கும் போதே தெரிஞ்சிடும் எப்படி இருக்குன்ட்டு.
கையில் பிடிக்கும்போது தெரியும், வெட்டும் போது தெரியும்.
ம்.
இதை தூக்கி பார்த்தா ரெட்டாக இருக்கும்.
காமி, பூ காமி.
பூ வேணாம், நல்லா தான் இருக்கு.
இந்த பூவை பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக இருக்குது. இதிலே தெரிஞ்சுக்கலாம் மீன் எப்படி இருக்குன்ட்டு.
போதுமா?
ம், போதும், அந்த சைஸ் போதும். எத்தனை பீஸ்? எண்ணி போடு, எண்ணி போடு.
3, 5, 13.
13 பீஸ் இருக்கா? ம்.
இப்போ இறாலுமே சுத்தம் பண்ணி கேட்டாங்க. ஆஞ்சி விடுங்க, ஆஞ்சி விடுங்க. இறால் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
இந்த இதை எடுங்க. நல்லா இறாலை காமி, இறாலே தெரில பாரு. எடுத்து கையில் நல்லா காமி. இறாலை இப்படி சுத்தம் பண்ணிட்டோம். திருக்க மீன் கொஞ்சம் போட்டிருக்கோம் அதுலேயே.
சிறுக்கை இது.
திருக்க என்ன திருக்க? செந்திருக்கையா?
இது செந்திருக்கு, ஆனால் நல்லா இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இதை குழம்பு வச்சுக்கிட்டோங்க.
பாறை மீன்லாம் சூப்பராக பீஸ் போட்டிருக்காங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஃபோன் பண்ணி வாங்குங்க. இந்தமாரி ஒரு நாளைக்கு பாறை, ஒரு நாளைக்கு வவ்வால், ஒரு நாளைக்கு வஞ்சிரம். டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள். அண்ணன் கம்மியாக எடுப்பாங்க ரேட்லாம்.
சரி, ஓகே, பேக் பண்ணிடுவோமா? இப்போ நம்ம இந்த சின்ன பாக்ஸில் ஒரு 3 கிலோ அளவு வெட்டி தான் அனுப்ப முடியும்.
2 கிலோ.
அது நம்ம வெட்டிட்டோம். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பாறை ஒரு 2 கிலோ எடுத்துருக்கோம், இறால் ஒரு 2 கிலோ எடுத்துருக்கோம். அந்த பேக்கிங் நம்ம பண்ண போகிறோம். இப்போ அடியில் தொடச்சிருமா. ஐஸ் அடியில் லைட்டாக போட்டு மேலே ஃபுல்லாக ஐஸை ஏற்றணும். நல்லா ஃபுல்லாக ஏற்று மேலே. படிக்கலாம் விட்டுரு. நம்மளை பொறுத்தளவுக்கு நீங்கள் எவ்வளோ வாங்கி கேட்டாலும் நம்ம வந்து மீன் அனுப்பலாம். நீங்கள் வந்து 10 கிலோ கேட்டாலும் அனுப்பலாம், 100 கிலோ கேட்டாலும் அனுப்பலாம், கொஞ்சமாக கேட்டாலும் அனுப்பலாம். இப்போ நம்ம அனுப்புறது உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக இப்போ மேக்ஸிமம் எல்லா ஏரியாலையும் பஸ்ஸில் கொடுக்கலாம். பஸ்ஸில் கொடுத்தோம்னா சில டவுனில் தான் பஸ் கிடைக்கும், கிராம பகுதியில் பஸ்ஸு கிடைக்காது. நீங்கள் தான் வந்து எடுத்துக்கணும். இதுமாரி ட்ரெயின்லேயுமே நம்ம போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு வந்து ட்ரெயின் எந்த ஏரியாவோ அந்த ஏரியாவில் தான். ஏன்னா ட்ரெயினில் வந்து சில இடத்துல நிப்பாட்டி பாக்ஸாக இருக்க மாட்டாங்க. ஜங்ஷன் அந்த மாதிரி தான் நிப்பாட்டி பாக்ஸாக இருக்காங்க. இப்போ நம்ம இந்த சின்ன பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் தான் கொடுத்து விட போகிறோம். இப்போ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் வந்து வாங்கி தரேன். ஆனால் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் எடுக்கிற அளவு பார்த்துங்க. அப்புறம்
பாக்ஸுலேருந்து ஐஸ்லேருந்து பேக்கிங் எல்லாம் பண்ணி தான் அனுப்ப முடியும். கொஞ்சம் சார்ஜஸ் கூட தான் வரும், பார்த்துங்க. நம்ம சைடில் ரேட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா முத நாள் ஒரு ரேட்டாக இருக்கும், மறுநாள் ஒரு ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சில டைம் குறையும். ஆனால் இந்த டைம் இதனால் வந்து ரேட்டு எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக போகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இங்கே விடுமுறை வந்து இங்கே முடிஞ்சு ஆரம்பித்தோன்னா கேரளாவில் பார்த்திங்கன்னா அங்கே வந்து தடைக்காலம், அங்கேயும் 2 மாதம் ஆகும். அதனால் அங்கே உள்ள மீன் அங்கே கிடைக்காதனால இங்கேருந்து நிறைய பேர் வந்து கேரளாவுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். கேரளா மீனும் வந்து வர ஆரம்பிச்சிட்டுனா இங்கே வந்து ரேட்டு அந்தளவு போகாது. இப்போ விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. நான் ஒவ்வொரு மீனுமே பார்த்திங்கன்னா ரேட்டு சொல்லிகிட்டு இருக்கிறேன். நேத்தியே நான் ஒரு ரேட்டு சொன்னேன், இன்றைக்கி எடுக்கும்போது ஒரு ரேட்டாக இருக்குது. ஸோ அதனால் மீன் எடுக்குன்னா காலையில் உங்கள்கிட்ட நான் கேட்டுட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் மொதல் நாள் ஒரு ரேட்டாக போகுது, மறுநாள் வந்து ஒரு ரேட்டு குறையிற மாதிரி இல்லை. அதே மீன் நிறைய வந்துட்டுனா எடுக்க ஆள் இல்லைன்னா குறையும். ஸோ இந்த வியாபாரங்கிறது அந்த நிமிஷத்துக்கு ஒரு ரேட்டு மாறும். அதனால் நம்மகிட்ட மீன் ஆர்டர் சொன்னீங்கன்னா உங்கள்கிட்ட காலையில் நான் ஒரு ரேட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் நான் எடுத்து அனுப்ப முடியும்.
இரா, ஒரு நிமிஷம் இரா, நான் கூப்பிட்றேன் இரா.
ஏன் பாக்ஸ் போட்டு போட வேண்டியது தானே? ஒரு சாக்கு
இல்லப்பா, இது கஷ்டம்ப்பா. இல்ல சாப்பிட்டியா இல்லையா? ஒண்ணு இருக்க கூட தெரியல. உன்னை எல்லாம் டிரைவருக்கு சேர்த்துருக்காங்க பாரு.
இந்த அண்ணா,
கரும முடிச்ச திருவாரூர் தெப்பவா சொல்லணும் தம்பி. அண்ணா அண்ணா அது எடுத்துருந்தேன் அண்ணா, சிக்கல் அது என்னக்கு கொண்டு எடுத்துருவாங்க இன்னைக்கு. அது எடுங்க பஸ், அதை கோச்சிக்காம. இப்படி இவ்வளவு தண்ணி இங்க ஊத்துது, வண்டி மேல திக்கி இருக்கு, என்ன கொண்டுருவாங்க. இதை ஒத்தே வர வந்து நான் போய் சொல்லிருங்க. அண்ணன் ஏத்தல.
போட்டாச்சு. எங்கள் ஏரியா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எல்லா ஊருக்கும் அனுப்பலாம். நீங்கள் வந்து எந்த ஊருன்னு சொன்னீங்கன்னா கரெக்டாக அந்த பஸ் ஸ்டாண்டில் தான் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் கிராம பகுதியெல்லாம் எடுக்க முடியாது. இப்போ நம்ம ஒரு மெயினான ஏரியாவில் அனுப்புறனால வந்து மெயின் ரோட்லேயே அந்த பஸ் அங்கே நிற்கும், அதனால் வாங்கிப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் நிறையா ஷேரிங் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் வேறு என்ன
கனவா 300 ரூவாய்க்கு வாங்கிடலான்னு.
உன் தலையில் தூக்கி கொட்டிக்கோ. சரி, உங்களுக்கு வேணாலும் வந்து நான் அனுப்புகிறேன்.
கனவா வேணாமா?
கனவா எனக்கு வேணாம், 300 ரூபாய்க்கு கனவா இருக்கான். இது இந்த அக்கா தலையிலேயே நம்ம தூக்கி கொட்டி விட்டுருவோம்.
ஆளு.